ஹாய் எவ்ரிஒன், இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா ஃபங்க்ஷனல் இன்டர்ஃபேஸ் பற்றி பார்க்க போகிறோம். So first of all functional இன்டர்ஃபேஸ்னால் என்ன, அது எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, just like that normal interface, அதில் வந்து ஒரே ஒரு அப்ஸ்ட்ராக்ட் மெத்தட் மட்டும்தான் இருக்கணும். ஸோ ஒரு அப்ஸ்ட்ராக்ட் மெத்தட் இருந்துச்சுன்னா அதை வந்துட்டு நம்ம ஃபங்க்ஷனல் இன்டர்ஃபேஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஃபங்க்ஷனல் இன்டர்ஃபேஸ் வந்துட்டு எதுக்கு, அதோட யூஸ் கேஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து லேம்டா எக்ஸ்பிரஷன் பார்த்தோம். அந்த லேம்டா எக்ஸ்பிரஷனை வந்து இன்வோக் பண்ணுறதுக்கு ஃபங்க்ஷனல் இன்டர்ஃபேஸ் வந்துட்டு நமக்கு தேவைப்படுது. ஸோ எங்கெல்லாம் வந்துட்டு ஃபங்க்ஷனல் இன்டர்ஃபேஸ் இருக்கோ அந்த இடத்துல வந்துட்டு நம்ம லேம்டா எக்ஸ்பிரஷன் வந்து அப்ளை பண்ணலாம். So let's see the code example. இப்போ நான் வந்துட்டு டெமோ இன்டர்ஃபேஸ் அப்படின்னு ஒரு இன்டர்ஃபேஸ் க்ரியேட் பண்ணியிருக்கேன். அதில் வந்துட்டு ஒரே ஒரு அப்ஸ்ட்ராக்ட் மெத்தட் வந்து வச்சுருக்கேன். ஓகே, இப்போது இந்த இடத்துல வந்துட்டு ஒரு கிளாஸ் ஒன்று க்ரியேட் பண்ணிட்டேன், மெயின் ஒரு கிளாஸ் ஒன்று க்ரியேட் பண்ணிட்டேன். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மெத்தடை வந்துட்டு நான் இன்வோக் பண்ணணும் அப்படின்னா வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து லேம்டா எக்ஸ்பிரஷன் வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா அனானிமஸ் கிளாஸ் அப்படின்னு ஒன்று இருந்துச்சு. அது என்னன்னா, இப்போ வந்து நமக்கு தெரியும் இன்டர்ஃபேஸ்க்கு வந்துட்டு நம்ம ஆப்ஜெக்ட் க்ரியேட் பண்ண முடியாது, கரெக்டாக? சப்போஸ் ஆப்ஜெக்ட் க்ரியேட் பண்ணணும்னா அதை வந்து இன்டைரக்டாக க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா, நான் வந்துட்டு இதுக்கு இம்ப்ளிமெண்டேஷன் கொடுக்கணும்னா இந்த இடத்துல நான் நியூ அப்படின்னு போட்டுட்டு அங்கே வந்துட்டு அந்த என்ன மெத்தட் அங்கே இருக்கோ அதை வந்து நான் ஓவர் ரைட் பண்ணணும். ஸோ இங்கே வந்துட்டு நான் ஒரு இது கொடுத்துக்கிறேன். Okay, so interface implementation as a uh, anonymous class. Okay, anonymous class இது கொடுத்தாச்சா? ஸோ இதை வந்துட்டு நான் எப்படி கால் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் லைக் that வந்துட்டு எனக்கு இது வந்து ஆப்ஜெக்ட் மாதிரி தான் ஆக்ட் ஆகும். ஸோ இங்கே வந்து நான் என்ன பண்ணுவேன், ஆப்ஜெக்ட் க்ரியேட் பண்ணிட்டு நான் டிஸ்பிளே அப்படின்னு மெத்தட் கால் பண்ணேன்னா டேரெக்டாக எனக்கு வந்து இந்த மெத்தட் வந்து இன்வோக் ஆகும். ஸோ இப்போ இதை ரன் பண்ணுறோம், வந்துட்டு நமக்கு அவுட்புட் வந்து வந்துடுச்சு கரெக்டாக. ஸோ இதுவே வந்துட்டு ஒரு லேம்டா எக்ஸ்பிரஷனை வச்சுட்டு நான் எப்படி இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்னா எனக்கு இவ்வளோ கோடெலாம் தேவையே கிடையாது. ஜஸ்ட் லைக் that வந்துட்டு நான் என்ன பண்ணுவேன்னா டெமோ இன்டர்ஃபேஸ் வந்துட்டு ஒரு ஆப்ஜெக்ட் க்ரியேட் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ இதுக்கு வந்து நான் லேம்டா எக்ஸ்பிரஷன் சின்டாக்ஸ் வந்து ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருப்பேன். வந்து மெத்தட் பேராமீட்டர், ஏரோ மார்க்கு, அதுக்கப்புறம் வந்து கேர்லி பிரேஸ். இந்த கேர்லி பிரேஸ்க்குள்ளே நம்ம என்ன பண்ண நினைக்கிறோமோ அதை வந்து பண்ணிக்கலாம் கரெக்டாக. சிஸ் அவுட்டில் வந்துட்டு இது வந்துட்டு லேம்டா இம்ப்ளிமெண்டேஷன் அப்படின்னு போடுறோம். லேம்டா ஓகே, லேம்டா இம்ப்ளிமெண்டேஷன் நான் கொடுத்துட்டேன். இதை எப்படி நம்ம கால் பண்ணலாம்னா இதுவும் அதே மாதிரி தான். ஜஸ்ட் லைக் that வந்துட்டு நான் இந்த இன்டர்ஃபேஸ் இது வந்து ஆப்ஜெக்ட் மாதிரி ஆக்ட் ஆகுது கரெக்டாக. இங்கிருந்து நான் வந்து டிஸ்பிளே ஒன்னு கொடுத்தேன்னா எனக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு எனக்கு இந்த மெத்தட் கால் ஆகும். இப்போ பாருங்கள், இதை நான் வந்து கமெண்ட் பண்ணிக்கிறேன்.
நான் ரன் பண்ணியிருக்கேன். இப்போ வந்துட்டு நமக்கு லேம்டா இம்ப்ளிமெண்டேஷன் அப்படின்னு வந்துருக்கு. ஸோ இதோட அட்வான்டேஜஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் இங்கே வந்து ஜஸ்ட் நான் இந்த பாடி தான் கொடுத்துருக்கேன். இதுவே வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக ஐடென்டிஃபை பண்ணிக்குது. நான் இந்த டிஸ்பிளே மெத்தட் கால் பண்ணுறப்போ எனக்கு வந்து இந்த இம்ப்ளிமெண்டேஷன் தான் ரன் ஆகணும் அப்படின்னு அசியூம் பண்ணி இதுவே ரன் பண்ணுது. அது ஏன் அப்படி ரன் பண்ணுதுன்னா, நம்ம டெமோ இன்டர்ஃபேஸில் ஒரே ஒரு அப்ட்ராக்ட் மெத்தட் தான் இருக்குது, கரெக்டாக? ஸோ சப்போஸ் வந்துட்டு நான் இங்கே இன்னொரு அப்ட்ராக்ட் மெத்தட் கிரியேட் பண்ணுறேன்னா, பப்ளிக் வாய்ட் மெத்தட் டூ அப்படின்னு கிரியேட் பண்ணுறேன். இப்போ இப்போ வந்துட்டு லாம்டா எக்ஸ்பிரஷன் வந்துட்டு உங்களுக்கு ஒர்க் ஆகாது. ஸோ இங்கே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து எரர் சொல்லும். ஏன்னு பார்த்தீங்கன்னா multiple non over overriding abstract method found in demo interface. So first of all வந்துட்டு இது வந்து ஃபங்க்ஷனல் இன்டர்ஃபேஸே கிடையாது, கரெக்டாக? ஸோ இது எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாவாலேயே வந்துட்டு ஒரு அனோட்டேஷன் இருக்குது. ஸோ அது என்ன அனோட்டேஷன் பார்த்தீங்கன்னா, அட் ஃபங்க்ஷனல் இன்டர்ஃபேஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இங்கேயே வந்து எரர் காமிச்சிடும். என்ன எரர் சொல்லுது? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் எரர் செக்ஷன் போகிறேன், multiple non overriding abstract method வந்து காட்டுதா? அது போக வந்துட்டு இங்கேயுமே வந்துட்டு உங்களுக்கு ரெட் கலரில் ஐடென்டிஃபை பண்ணுது. ஸோ இதுக்கு இதோட மீனிங் என்னன்னா, நான் ஒன்ஸ் ஃபங்க்ஷனல் இன்டர்ஃபேஸ் அப்படின்னு அனோட்டேட் பண்ணிட்டேன்னா இந்த இன்டர்ஃபேஸ்க்குள்ள ஒரே ஒரு அப்ட்ராக்ட் மெத்தட் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னேன். ஓகே, நான் ஒன்ஸ் வந்துட்டு இது பண்ணிட்டேன்னா எனக்கு வந்துட்டு அந்த எரர் போயிருச்சு. ஃபங்க்ஷனல் இன்டர்ஃபேஸில் ரெட் கலர் எரர் வந்துச்சு இல்லையா, அது வந்து ரிமூவ் ஆயிருச்சு. ஸோ அதே மாதிரி இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த எரர் ரிமூவ் ஆயிருச்சு. ஓகே, ஸோ இதுதான் வந்துட்டு ஒரு யூஸ் கேஸ் ஆஃப் வந்து லேம்டா எக்ஸ்பிரஷன். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஃபங்க்ஷனல் இன்டர்ஃபேஸ் இது நம்மளாக க்ரியேட் பண்ணுது. ஜாவா எயிட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஃபங்க்ஷனல் இன்டர்ஃபேஸ் கொடுத்துருக்காங்க. அது ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒன் மோர் எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இப்போ நான் வந்துட்டு ஜஸ்ட் ஒரு மெத்தடு கொடுத்து ஜஸ்ட் டிஸ்பிளே டிஸ்பிளே பண்ணியிருக்கேன், கரெக்டாக? இப்போ இன்னொரு இன்டர்ஃபேஸ் க்ரியேட் பண்ணலாம். நீங்கள் இன்டர்ஃபேஸ் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் வந்துட்டு என்ன க்ரியேட் பண்ணலாம்னா சம் இன்டர்ஃபேஸ் அப்படின்னு. ஓகே, ஜஸ்ட் ஒரு சும்மா ஒரு நேம் கொடுக்குறேன். இது என்ன பண்ண போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆட் டூ நம்பர்ஸ் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். Public void add two number. Okay, இதுதான் வந்துட்டு அந்த மெத்தட். இதில் வந்து என்ன பண்ண போகிறோம்னா இங்கே வந்து டைப் கொடுக்கணும், கரெக்டாக? இன்ட் ஏ. ஸோ இதை வந்துட்டு நான் வந்து ஃபங்க்ஷனல் இன்டர்ஃபேஸாக வந்து அனோட்டேட் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ இதை வந்துட்டு எப்படி லாம்டா எக்ஸ்பிரஷன் வச்சு எப்படி இன்வோக் பண்ணுறேன்னு பார்க்கலாம். ஜஸ்ட்டு நான் கமெண்ட் பண்ணி நான் என்ன சொன்னேன், சம் இன்டர்ஃபேஸை வந்துட்டு ஃபஸ்ட்டு இம்போர்ட் பண்ணிக்கணும், கரெக்டாக? இதுக்கு வந்துட்டு ஒரு ஆப்ஜெக்ட் க்ரியேட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இந்த இடத்துல வந்துட்டு நம்ம பேரம், ஸோ இது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஐடென்டிஃபை பண்ணி பாருங்க. இப்போ நான் வந்துட்டு இதுக்கு இம்ப்ளிமெண்டேஷன் கொடுக்குறேன். இதில் வந்துட்டு என்ன பண்ண போகிறோன்னா ரிட்டன் ரிட்டன் ஏ ரிட்டன் இல்லை ஜஸ்ட் வந்துட்டு ஒரு இம்ப்ளிமெண்டேஷன் மட்டும் கொடுப்போம். ஓகே, இது வந்துட்டு sum interface call sum interface called அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஓகே, ஸோ இப்போ இங்கே இந்த ஓவர் பண்ணீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சொல்லுது. என்ன சொல்லுது? Wrong number of parameter in lambda expression expected two but found zero. So இது எதை வச்சு ஐடென்டிஃபை பண்ணுதுன்னா, இந்த சம் இன்டர்ஃபேஸை தானே நம்ம வந்து லேம்டா எக்ஸ்பிரஷனை இன்வோக் பண்ண ட்ரை பண்ணுறோம். ஸோ இது ஆட்டோமேட்டிக்காக இங்கே போயிட்டு இந்த ஃபங்க்ஷனில் வந்துட்டு எனக்கு ரெண்டு பேராமீட்டர் இருக்குது, பட் ஆனால் நீங்கள் வந்துட்டு எதுவுமே கொடுக்கல அப்படின்னு சொல்லுது. நான் இங்கே வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இன்ட்டு வந்துட்டு ஏ இன்ட்டு வந்துட்டு பி அப்படின்னு கொடுக்குறேன். Okay, so int A int பிங்கிற ரெண்டு பேராமீட்டர் கொடுக்குதுன்னு சொல்கிறேன். ஓகே, ஸோ இப்போ நான் இங்கே வந்து என்ன சொல்ல போகிறேன்னா, இங்கே எனக்கு இது வந்துட்டு ப்ளஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். இன்ட் ஏ பி. ஓகே, இது ரெண்டு வர்ற நம்பரை வந்துட்டு நான் ப்ளஸ் பண்ணணும் அப்படின்னு வந்துட்டு லாஜிக் இங்கே எழுதியிருக்கேன். ஓகே, ஸோ இங்கே வந்துட்டு இதே ப்ளஸ் வந்துட்டு சம் இன்டர்ஃபேஸ் கால்டு ஜஸ்ட் வந்துட்டு இங்கே கோலன் போட்டுட்டு ப்ளஸ் கொடுத்துட்டு இது ரெண்டோட ஆன்சரு இங்கே வரும். ஓகே, இது ஜஸ்ட் பிரிண்ட் ஆகும். அப்படி இல்லைன்னா நம்ம ரிட்டர்ன்லேயே எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இங்கே வந்துட்டு ஏ ப்ளஸ் பி அப்படின்னு வந்துருச்சு கரெக்டாக. ஸோ இங்கே வந்துட்டு என்ன சொல்லுது, அன்எக்ஸ்பெக்டட் ரிட்டர்ன் வேல்யூ அப்படின்னு சொல்லுது. ஏன்னா வந்துட்டு நான் இந்த இன்டர்ஃபேஸ்லேருந்து எதுவுமே நான் ரிட்டர்ன் வேல்யூ கொடுக்கவே இல்லை கரெக்டாக. ஸோ இங்கே வந்துட்டு இன்ட்டு வந்துட்டு எனக்கு வருது அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஸோ இது என்ன சொல் ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு இதோட ரிட்டர்ன் டைப் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக ஐடென்டிஃபை பண்ணிக்குது. ஸோ இதுலேருந்து வர்ற வேல்யூ வந்துட்டு எனக்கு இன்ட்டாக தான் இருக்கும் சீம் பண்ணிடுச்சு. ஓகே, ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ சம் இன்டர்ஃபேஸில் வந்துட்டு sum interface dot add two number ten comma twenty அப்படின்னு கொடுக்குறேன். இதில் வர்ற ஆன்சரை வந்துட்டு இன்ட் ஆன்சர் அப்படிங்கிறதுல ஸ்டோர் பண்ணிக்கிறேன். ஓகே, இங்கே வந்துட்டு சிஸ் அவுட்டில் ஆன்சர் போட்டுக்கிறேன். சிஸ்டம் டாட் அவுட் பிரிண்ட் பண்ணோம்னா நமக்கு அந்த ஆன்சர் வந்து கிடைக்கணும் கரெக்டாக. ஸோ இப்போ வந்து இந்த ப்ரோக்ராம் ரன் பண்ணலாம். ஸோ நமக்கு வந்துட்டு சம் இன்டர்ஃபேஸ் கால்டுன்னு வந்துருச்சு. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டின் வந்துருச்சு. ஓகே, ஸோ இது வந்து one one more example for lambda expression. So எவ்வளோ குயிக்காக வந்துட்டு நம்ம ஷார்ட்டாக சின்டாக்ஸ் எழுதி கால் பண்ணியிருக்குன்னு பாருங்கள். அப்புறம் இதில் வந்துட்டு இன்னொரு இம்பார்ட்டன்ட், இது இன்னுமே இந்த சின்டாக்ஸை வந்து ஷார்ட் பண்ணலாம் கரெக்டாக. ஏன்னா வந்து இன்ட் ஏ இன்ட் பின்னு டேட்டா டைப் வந்து இங்கே கொடுக்க தேவையில்லை. ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த ரெண்டுமே வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. ஆல்ரெடி நம்ம அப்ஸ்ட்ராக்ட் மெத்தடில் இருக்கு இல்லையா இன்டீஜர் அப்படின்னு. ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக கம்பைலரே வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கும். நான் என்ன பண்ணுறேன், இன்ட் ஏவன் ரிமூவ் பண்ணிக்கிறேன், இந்த இதில் இருக்கிற இன்ட்டையும் ரிமூவ் பண்ணிக்கிறேன். ஸோ ஆட்டோமேட்டிக்காக இதை ஐடென்டிஃபை பண்ணிருச்சு, ரெண்டுமே இன்ட் டைப்பு தானே. ஸோ இங்கே வந்துட்டு இதை இன்னுமே ஷார்ட் பண்ணலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நம்ம ஒரு ஒரே ஒரு பிளாக் மட்டும்தான் பண்ணியிருக்கோம், கரெக்டாக? ஸோ அதனால் எனக்கு இந்த கர்லி பிரேஸும் தேவையில்லை. எனக்கு மல்டிபிள் லைன்ஸ் ஆஃப் ஆப்ரேஷன் இருந்தால் தான் எனக்கு வந்து அந்த கர்லி பிரேஸுங்கிறது தேவைப்படும். ஸோ இதை இப்போ இப்போ இப்படி ஷார்ட் பண்ணியாச்சு, கரெக்டாக? எனக்கு வந்து ரிட்டன் டைப்புமே வந்து எனக்கு தேவையில்லை, ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அதுலேருந்து ரிட்டன் ஆக தான் போகுது. வேல்யூ வந்துட்டு உங்களுக்கு ரிட்டன் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் லைனில் நம்ம வந்துட்டு அந்த ப்ரோக்ராமையே வந்துட்டு எழுத முடிஞ்சிருக்கு. ஓகே, இப்போ நான் அகைன் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். அகைன் வந்து ஆன்சர் வந்துட்டு தேர்ட்டி வந்து வந்துச்சு. ஓகே, ஸோ இது இப்போ வரைக்கும் வந்துட்டு நம்ம நம்மளாக வந்து ஒரு இன்டர்ஃபேஸ் க்ரியேட் பண்ணி அது ஃபங்க்ஷனல் இன்டர்ஃபேஸாக டினோட் பண்ணி இது பண்ணோம். இப்போ ஆல்ரெடி ஜாவா இன்டர்ஃபேஸ்லேயே வந்து ஒரு சில மெத்தட்ஸில் ஒரு சில இன்டர்ஃபேஸில் வந்துட்டு ஒரே ஒரு மெத்தட் மட்டும்தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் வந்து ரன்னபிள் இங்கே டபுள் ஸ்பேஸ் ஷிஃப்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இப்போ கிளாஸ் செலக்ட் பண்ணிட்டு ரன்னபிள் அப்படின்னு ஒரு இன்டர்ஃபேஸ் இருக்குது, கரெக்டாக? வந்து ஜாவாவில் இருக்கிறது இன்பில்ட்டாக இருக்குது ரன்னபிள். ஸோ த்ரெட் யூஸ் பண்ணுறப்போ வந்து இது யூஸ் ஆகும். ஸோ இதை வந்து எப்படி நம்ம லேம்டா எக்ஸ்பிரஷன் யூஸ் பண்ணி இன்வோக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான ஃபங்க்ஷனல் இன்டர்ஃபேஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு அப்ட்ராக்ட் மெத்தட் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா ரன்னபிள் இன்டர்ஃபேஸ் இருக்கு இல்லையா, ரன்னபிளுக்கு ஒரு ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ இதில் வந்து என்ன பண்ண போகிறோம், ஆப்ஜெக்டில் நம்ம ஃபங்க்ஷனல் இன்டர்ஃபேஸ் இருக்கிறதுனால வந்துட்டு நம்ம லேம்டா எக்ஸ்பிரஷனை யூஸ் பண்ணிக்கலாம், கரெக்டாக? ஸோ இந்த பாடியில் வந்துட்டு ஃபார் லூப்பில் ஒரு டென் வரைக்கும் கொடுத்துக்கலாம். டென் கொடுத்துட்டு ஃபார் லூப்பில் ஐ லெஸ் தென் டென் கொடுத்துட்டு ரன்னிங் இன் அனதர் த்ரெட் கொடுக்கணும். ஓகே, ஸோ இது வந்து ஒரு த்ரெட், கரெக்டாக? ரன்னபிளோட ஒரு நான் ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே வந்துட்டு இது வந்து ஒரு மெயின் த்ரெட் அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஓகே, இப்போ நான் வந்து இந்த ரன்னபிளை கால் பண்ணணும்னா என்ன பண்ணணும்னா ஜஸ்ட் வந்துட்டு இந்த ரன்னபிள் அப்படின்னு போட்டுட்டு ரன் அப்படின்னு கொடுத்தனாவே வந்துட்டு எனக்கு ஆட்டோமேட்டிக்காக எனக்கு இந்த மெத்தட் வந்துட்டு இன்வோக் ஆகணும், கரெக்டாக? இப்போ நான் ரன் பண்ணுறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு மெயின் த்ரெட் கால் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து ரன்னிங் இன் அனதர் த்ரெட் வந்துட்டு கால் ஆயிருக்கு. ஸோ ஜஸ்ட் லைக் that வந்துட்டு நான் இப்போது இன்ஸ்டெட் ஆஃப் த்ரெட்டு போட்டு அதுக்கு நியூ இம்ப்ளிமெண்டேஷன் கொடுக்குறதுக்கு பதிலாக நான் டேரெக்டாக வந்துட்டு கால் பண்ணிட்டேன். இப்போ வந்து இதை சப்போஸ் எனக்கு லேம்டா எக்ஸ்பிரஷன் இல்லைன்னா எப்படி கால் பண்ணணும்னா நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு த்ரெட் போடணும், கரெக்டாக? த்ரெட்டு தான் வந்து கிளாஸ். த்ரெட்டுக்கு ஒரு ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ணுறப்போ நியூ த்ரெட் கொடுத்துட்டு இங்கே வந்துட்டு நியூ ரன்னபிள் அப்படின்னு கொடுத்துட்டு அதில் வந்துட்டு இந்த நான் சேம் லாஜிக் வந்து இங்கே எழுதணும். ஓகே, இப்போ இதில் எழுதிட்டு இந்த த்ரெட்டோட இந்த த்ரெட்டு டாட் ஸ்டார்ட் அப்படின்னு கொடுத்தோன்னா தான் வந்துட்டு எனக்கு கால் ஆகும். ஸோ இதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்காக இங்கே வந்து ஒரு ஹேஷ் போட்டுக்கலாம். ஓகே, ஸோ இந்த மாதிரி கால் பண்ணுறதுக்கு தான் நான் வந்து ஜஸ்ட் லேம்டா எக்ஸ்பிரஷனை யூஸ் பண்ணி சிம்பிளாக வந்து எழுதிட்டேன். ஸோ ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லேம்டா எக்ஸ்பிரஷன் வச்சு எழுதியிருக்கேன். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து anonymous anonymous class implementation. So இதுதான் வந்து இன்னொரு எக்ஸாம்பிள். ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலபிள் காலபிளுமே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஃபங்க்ஷனல் இன்டர்ஃபேஸ் தான். ஓகே, இந்த மாதிரி நிறையா ஃபங்க்ஷனல் இன்டர்ஃபேஸஸ்னே இருக்குது. கம்பேரபிளுமே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரே ஒரு மெத்தட் மட்டும்தான் வச்சுருப்போம். ஸோ இதுவும் வந்துட்டு நீங்கள் வந்து லேம்டா எக்ஸ்பிரஷனை யூஸ் பண்ணி கால் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இந்த மாதிரி எக்ஸாம்பிள் வந்து நீங்களாக எடுத்து ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோவில் ஜா இன்பில்ட்டாக Java eight வரும்போது ஒரு சில ஃபங்க்ஷனல் இன்டர்ஃபேஸ் வந்து இது பண்ணாங்க. அதை நான் எல்லாமே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Okay, thank you all.